இது அரும்பாக்கம் இருக்கும் அப்புறம் மூணாவது தெரு இப்போ அது கூமாறு ஐம்பது அடி ஐம்பது மீட்ரு தூரத்தில் இங்கே இருக்குது நூறு மீட்ரு நூறு மீட்டரா அது எப்போவுமே டேம் தண்ணி திறந்துட்டால் இங்கே வர ஒன்றுமே பண்ண முடியாது வேறு அந்த கூவாறு போகிற ஒட்டி இருக்கனால பெரும்பாலும் பட்டா இல்லாத லேண்டுகள் அதனால் அந்த காலத்தில் கட்டையில் ரொம்ப தாழ்வாக கட்டிட்டாங்க நானும் கொஞ்சம் வயக்கிட்டனால கட்சேன் இப்போ வீட்டுக்குள்ளே மீன் எல்லாம் வந்துடுச்சு செம்பரம்பாக்க மீன் நம்ம வீடு தேடி வர்றது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அதனால் முடிஞ்ச அளவு என் வாத்துக்கு சாப்பிட்டது போக மிச்சம் கொஞ்சம் மீன் இருக்குது அதை கொஞ்சம் பொறிச்சு சாப்பிட்ணும் ஏன் ஒரு பைக் போதுமா எனக்கு கீழே பைக்குள்ளே பணம் இருக்கா பாரு ஆமாம் அதனால் எல்லாத்துக்கும் கார்பரேஷன்லாம் கவர்மெண்ட்லாம் கூட சொல்லிகிட்டு இருக்க முடியாது இது செம்பரம்பாக்க ஏறி அது திறந்து உடாட்டி டேமே உடஞ்சிடும் ஏரி ஒட்டி பகுதிகள் ஏர்போர்ட்டுக்குள்ளேயே பாருங்கள் அவ்வளோ தண்ணி வந்துடுச்சு மழை அதிகமான அந்த புயலில் வந்துட்டுனால நம்ம உதவி உத்து கொண்டு சொல்லிக்கிட்டு இருந்து ஒரு பயணம் இல்லை இது நியாயத்தை நான் பேசணும் தாழ்வான பகுதியில் இந்த கூவம் ஓரம் இருக்கிற எல்லா மக்களுமே பாதிக்கப்படுவாங்க ஏன்னா அது மோஸ்ட்லி இங்கு சொல்ல மாதிரி இடங்களில் கட்டப்பட்டது பல இடங்களில் ஏரி ஆக்கடி இந்த இந்த வேதனையை தாங்க வேண்டியதாக இருக்குது அதே நேரத்தில் இந்த தண்ணி காமிச்சியாப்பா இப்போ உதாரணத்துக்கு செம்பரம்பாக்க ஏரிங்கிறது திருப்பிப்பா பெரிய ஏரி அது கொள்ள அளவு ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா உடஞ்சிருச்சுன்னா சென்னையை மூழ்கிடும் உங்களுக்கு பழைய ஆளுகளுக்கு தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று எண்பத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன் மோர்பி குஜராத் நடுவு ராத்திரி மிகப்பெரிய நகரம் அந்த மோர்பி அதாவது வால் கிளாக் சிட்டி ஆஃப் இந்தியா உலகத்துக்கு அதிகமான வால் கிளாக் தயாரிக்கிற இடம் வால் கிளாக் இண்டஸ்ட்ரீஸ் இண்டஸ்ட்ரியஸ்கிற இடம் மோர்பி மோர்பி இன்றைக்கும் பார்த்திங்கன்னா அந்த வால் கிளாக் எல்லாமே செய்கிற இடம் அந்த மோர்பி தான் அந்த நகரமே முழுக்க மு மூலகடிக்கப்பட்டுருச்சு எல்லாற்ற பேர் இறந்துட்டாங்க இரவோட இதுவா அது இந்தியாவுக்கே தெரியாது பிபிசி நியூஸில் அங்கே செய்தியை தெரிஞ்சுக்கப்போ தான் அங்கே பிபிசி செய்தியில் தெரிஞ்ச பிறகு தான் இந்தியன் கவர்மெண்ட்டு அப்போ இந்தியன் கவர்மெண்ட்டு விழித்தெருந்து உடனடியாக இராணுவத்தை அனுப்பிச்சு தான் உலகத்துக்கு தெரிய வந்தது அந்த மாதிரி பெரிய டேம் எல்லாம் உடையக்கூடாதுங்கிறதுனால திறந்து விட்டுருவாங்க அந்த அசௌகரியம் தான் கட்டணி காட்டுவோம் இது ரெண்டு நாள் எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன் இது எடுக்கவும் முடியாது லாரியில் எடுக்கிற அளவுக்கான இது இல்லை தெருக்குமே மூணாவது தடு தயவு செஞ்சு யாரையும் அனுப்பிச்சி விடுங்க தண்ணி இயற்கையாக அந்த கூவம் ஆற்று வழியாக போய் கடலில் கலக்கணும் வேறு வழி இல்லை கடல் மட்டும் அந்த இதோடு சேர்றதுனால ரெண்டு மூணு நாள் மேலே நாள்பட தங்கும் அந்த நோய்களும் பரவும் அந்த ஆபத்து இருக்குது தண்ணி கட்டினேன் தண்ணி கட்டும் இது வருஷம் வருஷம் இளங்காளி அம்மன் கோயிலேருந்து ஒரு சாப்பாடெல்லாம் கொடுத்து விடுவாங்க இங்கே காட்டுப்பா இந்த வருஷம் யாரும் வரலை என் வீட்லேயும் விறகு இல்லை எல்லாம் ஈரமாயிடுச்சு இது யார் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க திருக்குமரபுரம் மூணாவது தெரு ஒன்றாவது தெரு ரெண்டாவது தெரு தண்ணியாக நிற்கிது சாப்பாடு உணவுகள் எதுவும் அனுப்ப விரும்புறவங்க இந்த பக்கம் அனுப்புங்க இன்னும் விறகு இருந்தால் கொண்டு வாங்க நான் என் வீட்டில் சமைச்சி போடலாம் இன்றைக்கு உள்ள கொடுத்தா தான் ஆச்சு திருக்குமரபுரம் மூணாவது தெரு மெட்ரோ ஸ்டேஷன் வெளியார் பெரியார் பாதை பெரியார் ரோடு அது வழியாக ஒன்று வரணும் வெஸ்ட் பெரியார் ரோடு பெரிய வண்டி தான் வரும் சின்ன வண்டி வராது ാട്ടി വണ്ടി വരുന്നത്